Bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதமோட நண்பனை அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டாக இருப்பாங்க, அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி உங்கள் வாதத்தை ஆரம்பிக்க சண்முகங்கிற மாதிரி சொல்லும்போது, சரி மேடம் ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்கங்கிற விஷயத்த நீங்களே வந்து சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லாட்டி நான் உங்களை கேள்வி கேட்டு மாட்டி விட்டேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு எனக்கே தெரியல. நான் மாட்டுக்கும் கேஷுவலாக நடந்து போயிட்டு இருந்தேன். இவர் மாட்டுக்கும் ஓடி வந்து என்னை வந்து பிடிச்சாரு. அப்படி நான் என்ன செஞ்சேன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சண்முகம், முத்துப்பாண்டி, சிவபாலன் இவங்க எல்லாரும் பேசுனது இவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் கௌதமோட நண்பனுக்கு சுத்தமாக தெரியாதுல்ல. அதனால் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி கௌதமும் வைஜெயந்தியும் தலையாட்டுறாங்க. வைஜெயந்தி கேட்குறாங்க, என்னடா உன்னோட ஃப்ரெண்டு வந்து யார் என்ன ஏதுன்னு சொல்லிடாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இவர் கல்யாண மண்டபத்தில் சிவபாலனை கூட்டிகிட்டு போயிருக்காப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தங்கிற மாதிரி வைஜெயந்திக்கு ஆதரவாளர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி, இருங்க ஏன் அவசரப்படுறீங்க? இல்லை அப்படியெல்லாம் நான் கூட்டிகிட்டு போவே இல்லை, இவங்க எல்லாம் அபாண்டமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க கௌதமோட ஃப்ரெண்டு. சிவபாலனை இங்கே நான் கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னோன்னே, சிவபாலன் சிவபாலன்கிற மாதிரி சொன்னோன்னே அவரும் வராங்க. சொல்லுங்கள் அத்தான் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே அத்தான்லாம் கூப்பிடக்கூடாது சரிங்களா? சரி சொல்லுங்கள் சார், என்ன வேணும், என்ன தகவல் என்கிட்ட வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம சிவபாலன். இவரை உங்களுக்கு நல்லாவே தெரியுமா? சொல்லுங்கள், இவரை யார் என்ன ஏதுன்னு நல்லா பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவபாலன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி காட்டுறாங்க. கௌதம் தான் இவனை வெளியில் வரக்கூடாதுடா, இவன் வெளில வந்தானா ஆட்டத்தையே திசை திருப்பிடுவான் அப்படின்னு சொன்ன விஷயத்தெல்லாம் சிவபாலன் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப, அந்த குடும்பத்துக்கு நான் ஆதரவாக இருக்கேன்டா, ஆனால் உன்னை நான் அடிக்க முடியல, உனக்கு ஏதாவது ஒன்று என் கையால் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், என் அத்தாங்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இவன் தான் மேடம் என்னை கூட்டிகிட்டு போனான், எதுக்காக கூட்டிகிட்டு போனான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. வேற யார்? கௌதம் யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நான் இந்த கல்யாணத்தில் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் அவன் என்ன அழைச்சிட்டு போயிட்டான். சரி அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? சம்மந்தம் இல்லாமல் பேசலை, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. சிவனாண்டி வந்து சேரில் வந்து உட்காந்துடுறாங்க. இந்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னமோ இது வரைக்கும் தோத்ததே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல, இப்போ என்ன ஆச்சு, உங்களால் எதையுமே வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது நமக்கே வந்து இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கான் சாதாரண ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான், அவரை நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் நீங்கள் இறங்கி போகலாம். கௌதம் வந்து வராங்க அந்த இடத்துல. கௌதம் கௌதம் கூப்பிட்டோன்னே அவங்கள வந்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் இவரை பார்த்துருக்கீங்களா முன்ன பின்ன அப்படின்னு சொல்லும்போது அப்படி சொன்னால் கௌதம் தெரியும்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் நான் இது வரைக்கும் இவரை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அப்படியா, பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே கௌதமும் இவரும் ஒரே காலேஜில் படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண மண்டபத்தில் வந்திருக்காங்க. இவங்க ஃபோன் நம்பர் எத்தனை வாட்டி பேசியிருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து காட்டுறாங்க. என்னமோ தெரியவே தெரியாது நீங்கள். இல்லை நான் பொய் சொல்லிட்டேன், ஏன்னா இவன் என் பேரை சொல்லி இது மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கேன்னு சொல்லி நிரூபிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இவனை தெரியும்னு சொன்னால் இது மூலயமா ஏதாவது எனக்கு ஏதாவது கொடுத்துட்டிங்கன்னா அதனால தான் உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் சொன்னால் போதும். இன்னொரு வாட்டி இங்கே பொய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் 6 மாதம் உள்ளே இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது சிவனாண்டி வந்து பெஞ்சை வந்து தட்டுறாங்க. ஒரு பக்கம் வைஜெயந்தி வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. ஏன்டா தெரியும்னு சொல்லியிருந்தேன்னா ஈஸியாக வந்து தப்பிச்சிருக்கலாம், இப்போ எடுத்த உடனே பொய் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லும்போது கௌதம் சொல்லி தான் நீங்கள் இது மாதிரி செஞ்சாங்கன்னு அவர் வந்து சொல்கிறாப்புல. சிவபாலன் சாட்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்னப்பா சொல்கிற? இல்லை என் மேலே அபாண்டமாக வந்து இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. மண்டபத்தில் 1000 பேர் வந்துட்டு போவாங்க, எனக்கே கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு கவலையில் இருக்கேன், நீங்கள் ஏன் இப்படிலாம் வந்து என்னக்கிட்ட கேட்குறீங்கன்னு பாவமாக பவ்யமாக ஃபேஸை வச்சுட்டு கேட்குறாங்க. இது மாதிரியெல்லாம் நீ எத்தனை வாட்டி நாடகம் ஆடி இருக்க, நீ நல்லவனா? ஆமாம் நான் நல்லவன் தான். முதல்ல நான் தான் சிவபாலன் மேலே இது மாதிரி எழுதி கொடுத்துருக்கணும், எழுதி கொடுக்காம விட்டது நான் பெருந்தன்மையாக இருந்ததெல்லாம் அவன் தப்பான வழியில் வந்து பயன்படுத்திக்கிறான். ஓ இதெல்லாம் சிவபாலன் தப்பான வழியில் பயன்படுத்துகிறானா? நீ அப்பாவி இல்லை மேடம், இவன் அப்பாவின்னு சொல்கிறான், இதையும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லி சண்முகம் வந்து அதையும் காட்டுறாங்க. நம்ம கௌதம் மேலே 2-3 விஷயம் வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. என்னடா அப்பாவின்னு, இவனுக்கு இதே தான் மேடம் வேலையாக போச்சு, எல்லாரோட வாழ்க்கையிலையும் விளையாடுறது தான் இவனோட பழக்கமாகவே போச்சுங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை ஏன் வந்து இன்னமும் முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ முத்துப்பாண்டியை கூப்பிட்றேன்னு நளினி அம்மா வந்து சொன்னோன்னா முத்துப்பாண்டி வந்து நிற்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, இவங்க யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், வைஜெயந்தி மிகப்பெரிய வந்து ஆளுமை இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ண முடியும், இப்படியெல்லாம் வந்து இவர் தடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எந்த விதமான செயல்பாட்டையும் பண்ண விடாமன்னு சொல்லி வைஜெயந்தியை மாட்டி விட்டுறாங்க. அச்சச்சோ என்னடா அது, நம்ம அம்மாவையும் வந்து மாட்டி விட்டுட்டாங்க, நம்ம பேசாமல் இது எல்லாத்தையும் வந்து ஒத்துக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லும்போது வைஜெயந்தியை நம்ம அப்புறமேட்டு கூப்பிட்டு வந்து விசாரிச்சுக்கலாம், இதுக்கு இப்பயே வந்து முடிவு வந்து கட்டியே ஆகணும். கௌதமை ஒரு 15 நாள் வந்து வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு விசாரிங்க, விசாரிக்கும் போது இது எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற தக்க பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் நான் இன்னமும் என்னோடய விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கலைன்னு நம்ம பரணியோட கணவர் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு? இது இதோட முடியல மேடம், எதுக்காக நான் இது மாதிரி கொண்டு வந்தேன்னா அன்றைக்கி மண்டபத்தில் இதெல்லாம் முன்கூட்டி தெரிஞ்சதுனால தான் சிவபாலன் வந்து வீராக்கலத்தில் தாலி கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு.
சண்முகம் என்னப்பா நீங்கள் எங்கேயோ போகிறீங்க, ஆனால் நீங்கள் சூப்பராக வந்து பேசுகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும்னு ஆர்வமாக இருக்கீங்க, ஆனால் என்ன சொல்ல வரீங்கன்னு டேரெக்டாக வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வைஜெயந்திக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சின்னதாக ஒரு பகை இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வந்து சிவனாண்டி வந்து ஏஞ்சிட்டாங்க. நீங்கள் இது மாதிரி கௌதமை 15 நாள் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ நான் சார்வால் சம்மந்தமே இல்லைன்னா அவரை வெளியில் விட்டுறலாமா? அவர் அவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து நக்கல் அடித்து கேட்டுறாங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே அந்த இடத்துல என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் படிச்சுட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, சண்முகத்துக்கு என்னமோ பேசவே தெரியாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் சண்முகம் ஏதோ ஒரு விஷயத்த உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சில பேருக்கு சாதகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அதை உங்ககிட்டேருந்து நான் எதிரே பார்க்கல. சொல்லுங்கள் சண்முகம், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மனதார வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு நினச்சி எல்லாரும் வந்து கேளிக்கையாக இருந்தவங்கள நீங்கள் நிச்சயம் சாதிக்க முடியுங்கிற விஷயத்தை வந்து நிரூபித்து காட்டுறீங்க. உங்ககிட்ட நான் இன்னமும் அதிகமாக எதிர்பார்க்குறேன். உங்களால் இதுவும் முடியும், இதுக்கு மேலேயும் முடியுங்கிற மாதிரி நல்லியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதமுக்கு பின்னாடி இருக்கிறது இது மாதிரி திட்டம் போட்டு கொடுக்கறது எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அவங்களையும் வந்து விசாரிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே வந்து ஒன்று ஒரு உண்மையும் வந்து சொல்ல வைக்கிறாங்க நம்ம கௌதம். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். டே எதுவும் சொல்லாதடா, நான் எவ்வளோ பெரிய ஆள், எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிருவேன்டா, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதங்கிற மாதிரி திடீர்னு வைஜெயந்தி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் முன்னாடியும். அச்சச்சோ என்ன ஆச்சு மேடம், ஏன் இப்போ திடீர்னு வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா நீ எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிட்டு உள்ளே போறியா, இல்லை உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வச்சு அடுத்தது பேசி நான் ஏதாவது வாங்கி தரணுமா அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சிரிச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரியே அந்த இடத்துல கௌதம் கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்தது என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி கௌதமோட மனசை கலைச்சி இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்ன மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி இப்பயே எல்லாத்தையும் ஒத்துக்க, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு நம்ம சண்முகம் வந்து அல்டிமேட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம இவர் இருக்கார்ல சிவனாண்டி, ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்கள் முன்னாடி நான் தண்ணி தானே குடிச்சிக்கிட்டு இருந்தேன், நான் எதுக்கு இந்த அப்பாவின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, உங்கள் கௌதம் கிட்ட வந்து பேச போகிறேன், அவர்கிட்டயே வந்து கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம கௌதம் கிட்ட, சொல்லுப்பா நான் எதுவும் உன்கிட்ட எதுவும் பேசினேன்னா நான் என்ன பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது கௌதம் ஏதாவது சொல்லுங்கள், இந்த விஷயத்தையும் வந்து நான் தலைகீழாக மாற்றிடுறேன்னு அந்த இடத்துல சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வைஜெயந்திக்கும் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சுத்தமாக புரியாமல் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, இல்லை சண்முகம் என்கிட்ட எதுவுமே வந்து கேட்கல, அவர் முன்னாடியே வந்து கேட்டுட்டாரு, இப்போ அவர் தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது, அவரே சொல்கிறாப்புல, நான் எதுவும் பேசினேனா இல்லையான்னு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம பரணியோட கணவர். சுற்றி இருக்கிற எல்லாரும் செமையாக வந்து சந்தோஷப்பட்டு கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்காக கைத்தட்டி நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நளினி வந்து பேசுகிறாங்க சிவனாண்டி கிட்ட. ஆனால் இப்போ சாதாரண ஒரு நபர் இங்கே பேச முடியுமான்னு நினச்சவர் இங்கே இந்த அளவு புத்திசாலித்தனமாக வந்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.